Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டை வைத்திருப்போர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சற்றுமுன் வெளியான மிக முக்கிய ஒரு புதிய நான்கு அறிவிப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நடைமுறை அமலுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நம்ம போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ நாடு முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பொது விநியோக திட்டத்தின் மூலம் இலவசமாக அது போக பார்த்திங்கன்னா மலிவு விலையிலும் பொருட்கள்லாம் வழங்கிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இந்தியாவில் ஐந்து வகையான அட்டைகள் பிரிச்சிருக்காங்க. பிஹெச்ஹெச், என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ஏஏஒய், அதுக்கப்புறம் என்பிஹெச்ஹெச் எஸ், என்பிஹெச்ஹெச் என்சி அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்பான கார்டுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையான மக்களுக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது அவங்களோட வருமானம், அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இருப்பு, இதெல்லாம் வச்சு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஷன் அட்டை அப்படிங்கிறது வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கார்டுகள் அடுத்த மாதம் முதல் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக புதிய கார்டுகள் வழங்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. புதிதாக ரேஷன் கார்டுகள் கேட்டு தமிழகத்தில் ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர். இந்த பணிகளை விரைந்து முடிக்க தமிழ்நாடு அரசு நுகர்பொருள் வாணிபக் கழகம் முடிவு செய்துள்ளது. அதன்படி ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கி உள்ளது என உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் பேர் புதிய ரேஷன் அட்டை வேண்டி விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ தேர்தல் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிகமாக வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. அக்டோபர் முதல் வாரத்திலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக புதிய ரேஷன் அட்டைகள் அவங்க வீடு தேடி தபால் மூலமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்தம் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேரில் தகுதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா தகுதிகள் அடிப்படையில் இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அக்டோபர் முதல் வாரத்தில் வீடு தேடி ரேஷன் அட்டை வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் விரைவில் கருவிழி பதிவு செய்யும் நடைமுறை கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் முறையில் வயதானவர்களால் சரியாக கைரேகை பதிவு செய்ய முடியாதால் மாற்று திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுக்க ரேஷன் கடையில் அரிசி உள்ளிட்ட பொருட்கள் வாங்க மக்கள் தங்கள் கருவிழிகளை பயன்படுத்தும் முறை கொண்டு வரப்பட உள்ளது. இந்த வருடத்தில் எல்லா நகரத்திலும் மாநகரத்திலும் குறைந்தது தொண்ணூறு சதவீதம் ரேஷன் கடையிலாவது இந்த திட்டம் அமலுக்கு வரும் என்று தமிழக அரசு திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. கடைகளில் ஏற்கனவே பயோமெட்ரிக் உள்ளது குறிப்பிடத்தக்கது. வரும் நாட்களில் தமிழகம் முழுவதும் கண் கருவிழி சரிபார்ப்பு முறையில் பொருட்கள் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட உள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி அவர்களும் தெரிவித்துள்ளனர். ஸோ இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் பொருட்கள் திருடப்படுவது குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேஷன் பொருட்களை மக்கள் வாங்காத நிலையில் அதை வாங்கியதாக கூறி ஏமாற்றி வெளியே விற்கும் பழக்கம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்கப்படாத ரேஷன் பொருட்கள் மீண்டும் கிடங்கிக்கே செல்லும் முறையை கொண்டு வர முடியும் என்றும் தமிழக அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஸோ மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடையில் பாக்கெட் மூலம் பொருட்கள் விநியோகம் செய்யும் நடைமுறை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலம் மக்களுக்கு முக்கியமான ஒரு நல்ல பலன் கிடைத்துள்ளதாக ரேஷன் தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.
தற்போது ஒரு கடையில் செய்யப்பட்டுள்ள மாற்றம் இனி மாவட்டங்களுக்கு குறைந்தது ஒரு கடை அல்லது ஐந்து கடை என்ற ரீதியில் கொண்டு வரப்பட்டுள்ளது. சோதனை அடிப்படையில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தலா ஒரு ரேஷன் கடையை தேர்வு செய்து பாக்கெட் மூலம் பொருட்களை வழங்கும் திட்டம் ஒன்றை தொடங்க உள்ளது தமிழக அரசு. இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே எடை பார்த்து பொருட்கள் பேக்கேஜ் செய்யப்படுவதால் எடை மாறுதல் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளூர் அளவிலான ரேஷன் ஊழியர்கள் திருட முடியாது, ரேஷன் திருட்டு தடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் பொருட்கள் அனைத்துமே வந்து பாக்கெட்டில் தான். ஸோ இப்போ பாமாயில் மட்டும் பாக்கெட்டில் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி துவரம் பருப்பு, சீனி இது எல்லாமே இனிமேல் வந்து பாக்கெட்டில் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தில் ஒரே ஒரு ரேஷன் கடையில் மட்டும் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக தமிழகம் முழுவதும், அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசி அறிவிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டே நிமிஷத்தில் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு இணையதளம் இருக்குது. அந்த இணையதளம் மூலம் போனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட விவரங்கள்லாம் நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா ரெண்டே நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட விவரங்கள் மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பான விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கலாம், ஆன்லைன் மூலமாகவே எளிமையாக வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பார்த்த நாலு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.